கர்த்தர் நன்மையும் செய்கிறார், தீமையும் செய்கிறார். அவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்லியிருப்பான். என்ன சொல்லியிருப்பான்? இங்க பாரு, தப்பு செஞ்சேன்னா கர்த்தர் அடிச்சு நொறுக்கிடுவார் உன்னை. கர்த்தரும் காலை ஒரு நாள் உடைக்க போகிறார். இங்க எத்தனை குடும்பத்துல சொல்றாங்க பாருங்க, பெற்றோர் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க கர்த்தரை பற்றி. அவங்களுக்கு அப்படி ஒரு தத்துவம். எப்படி கர்த்தர் நன்மை செய்வார், தீமை செய்வார். இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் அடிச்சாருன்னா நீ என்ன ஆகுது தெரியுமா? கர்த்தர் உன்னை நொறுக்க போறாரு, ஒரு நாளைக்கு அடிக்க போறாரு, உன்னை எப்படி பண்ண போறாரு, அப்படி பண்ணி இப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தான் பாருங்க. யோபு அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அவனுடைய சரித்திரத்தை வாசிக்கும் போது அப்படிதான் தெரியுது. அவனுக்குள்ள ஒரு பையன், பிள்ளைகள் தப்பு பண்ணுவாங்களோ, அவன் பேசுறது என்ன பேசுறான்? கர்த்தர் உன்னை அடிக்க போறாரு, நொறுக்க போகிறாரு. நாம் பார்த்தோம், பாவிகளை கூட கர்த்தர் அப்படி பண்றது கிடையாது. பாவிகளை கூட எப்படி பண்றாராம் கர்த்தர்? நீடிய பொறுமையோட காத்திருக்கிறார், மனம் திரும்ப மாட்டானா என்று. காத்திருந்து காத்திருந்து, சரி இன்னைக்கு மனம் திரும்பியா, சரி நீ நான் அக்கிரமம் தான் பண்ணிட்டு இருப்பேன்னு பாவி சொல்றான். கர்த்தர் சொல்ற, சரி பரவாயில்ல, நாளைக்காவது நீ மனம் திரும்பு, இன்னொரு நாளை தர்றேன் உனக்கு. நாளைக்கும் மனம் திரும்புறது இல்ல. கர்த்தர் சொல்ற, பரவாயில்ல, அடுத்த நாளாவது மனம் திரும்பு. கர்த்தருடைய தயவு மனம் திரும்புதலை உண்டாக்குகிறதாம். The goodness of the Lord leadeth to repentance என்று எழுதி இருக்கிறது. பாவியை கூட மனம் திரும்புதல் உள்ள கர்த்தர் எப்படி நடத்துறார்? அடிச்சு நொறுக்கி அவனை நாசமாக்கி நீ பாடத்தை கத்துக்க அப்படின்னு சொல்லி நடத்துறது இல்ல. அப்படி நடத்தினா எவனும் வரவே மாட்டான். பாவியை கூட, அக்கிரமக்காரனை கூட அவனுக்கு தயவை கவித்து அவனுக்கு அருமையா அவனுடைய தேவைகளை சந்தித்து அவனை சுகமாக்கி அவனை என்னமாவது பண்ணி அவனுக்கு நன்மை செய்கிறவராய் இருந்து அப்படி அவனை மனம் திரும்புவதற்குள்ள கர்த்தர் நடத்துகிறார்.